இயற்கையோடு இணைந்த பள்ளிகளை உருவாக்க சிறப்பு நிகழ்ச்சி. நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை இயற்கையோடு இணைந்த பள்ளிகளை ஆய்வு செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் ஊட்டி ஓடக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை பள்ளி தலைமை ஆசிரியர் ஷோபா வரவேற்று பேசுகையில், பள்ளி வளாகத்தை சுற்றி 50க்கும் மேற்பட்ட நீலகிரிக்கு உரித்தான மரங்கள் வளர்க்கப்பட்டுள்ளன. பூங்காக்கள், மூலிகை தோட்டம், காய்கறி தோட்டம், சிட்டுக்குருவிகளுக்கு கூடு அமைத்தல், மழைநீர் சேகரிப்பு போன்ற இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான விழிப்புணர்வு செயல்பாடுகள் பள்ளியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். 10 ஆண்டுகள் தொடர் முயற்சியின் காரணமாக பள்ளி வளாகத்தை சுற்றிலும் நீலகிரிக்கு உரித்தான 50க்கும் மேற்பட்ட மரங்கள் வளர்ந்து நிற்கின்றன. மேலும் இயற்கை விவசாயத்தில் விளைந்த காய்கறிகள் காலை சிற்றுண்டிக்கும் மதிய உணவிற்கும் எடுத்துக் கொள்ளப்படுகின்றது என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் பள்ளி மாணவர்களுக்கு மூலிகைகள் குறித்து அதன் பயன்பாடுகள் குறித்தும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. மேலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள பூங்காக்கள், மூலிகை தோட்டங்கள் சுற்றிலும் இருக்கக்கூடிய மரங்கள் காரணமாக தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள், பறவை இனங்கள், அணில் போன்ற ஜீவராசிகள் அதிகம் இங்கு வருவதை காண முடிகின்றது. ஓடக்காடு சுற்றியுள்ள கிராமத்திற்கு பல்லுயிர் பெருக்கத்தினை மேம்படுத்த இந்த குறும் காடுகள் பேருதவியாக இருக்கிறது. பள்ளி மாணவர்கள் இயற்கை விவசாயத்தை தங்களுடைய வீட்டிலும் கொண்டு சென்றது மிகச்சிறந்த செயல்பாடாக உள்ளது என குறிப்பிட்டார். இதுபோன்று எல்லா பள்ளிகளும் செயல்பாட்டினை முன்னெடுக்க வேண்டும். நேரில் மாணவர்களை அழைத்து வந்து நேரில் காண்பிக்கும் பொழுது கற்றல் நிலை மேம்படும் என குறிப்பிட்டார். தங்களுடைய பள்ளிகளிலும் இதுபோன்ற மாதிரி பூங்காக்கள், இயற்கையோடு இணைந்த பள்ளியினை மாற்றத்தை கொண்டு வர முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் சுகாதாரமான கழிவறை, பிளாஸ்டிக் இல்லா பள்ளிக்கூடம், புகையில்லா பள்ளி வளாகம் போன்றவை சிறப்பு அம்சமாக உள்ளது. கிராம மக்கள் தங்கள் கிராமங்களை இதுபோன்று சிறப்பாக எடுத்துச் சொல்ல இப்பள்ளி முன்மாதிரியாக உள்ளது என குறிப்பிட்டார். ஆசிரியர் ரமேஷ் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை பள்ளியின் தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.